அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய கலவரத்துல ஒரு முக்கியமான செய்தியை பத்தி பேசவே மறந்துட்டோம். அது நடந்து நாலு நாள் ஆகியும் கூட அதை பத்தி பேசியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அதுல மாட்டி இருக்கிற ஒரு நபர் நம்முடைய கட்சிக்கு ரொம்பவும் வேண்டப்பட்ட ஒரு நபர். அதனால அவருக்கு ஸ்பெஷல் கவனிப்பு கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால தான் இந்த காணொளி. என்ன செய்தி அப்படின்னா, பாஜகவின் இதர பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில செயலாளராக இருந்த மதிப்பிற்குரிய, மன்னிக்கணும், மதிப்பு கொடுக்கும் அளவிற்கு தகுதியற்ற திரு திருச்சி சூர்யா அவர்களை
நக்கல்யா அவனுக்கு.
பாஜகவின் அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து நிரந்தரமாக நீக்கிவிட்டார்கள்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதற்காகவும் கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும்படி நடந்து கொண்டதற்காகவும். Note this point your honour, கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும்படி நடந்து கொண்டதற்காகவும்.
எது?
பாஜகவிற்கு ஏதுடா நல்ல பேரு அப்படின்னு கேக்குறீங்களா? வாஸ்தவமான கேள்விதான். ஆனா அவங்க அப்படிதானே சொல்லிக்கிறாங்க.
அவன் சொன்னானா? அவன் அண்ட புழுக ஆகாச புழுக.
சரி, ஓகே. இப்படியெல்லாம் கட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படும்படி நடந்துகிட்டதால திருச்சி சூர்யா சிவா அவர்களை பாஜகவில் இருந்து நிரந்தரமாக நீக்கி உள்ளார்கள்.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த நாட்டிலேயே, இன்னும் ஏன் இந்த ஒட்டுமொத்த உலகத்திலேயே கேடுகட்ட கேவலமான மானங்கெட்ட ஒரு கட்சி அப்படின்னா அது இந்த பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற பாலியல் ஜல்சா கட்சி தான். அந்த கட்சியே இவரை வேணாம் அப்படின்னு தூக்கி எறியுதுன்னா இவர் எவ்வளவு கேவலமானவரா இருப்பாரு.
நானும் எவ்வளோ பேர் கூட டிராவல் பண்ணிட்டேன்டா, ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
இருக்கட்டும் மச்சி, நானே ஃபர்ஸ்ட் வந்துட்டு போறேன்.
என்னது?
ஊர்ல இருக்கிற ரவுடி, திருடன், மொள்ளமாரி, முனிச்சவிக்கி, ஃபோர் டுவெண்ட்டி, பொறுக்கி, தாதா அப்படின்னு அத்தனை சமூக விரோதிகளும் அக்யூஸ்டுகளும் இருக்கிற கட்சி அப்படின்னா அது இந்த பாரதிய ஜனதா கட்சி தான். இதை நான் சொல்லலைங்க, அக்கா தமிழிசை சவுந்தரராஜனே ஒரு பேட்டியில தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே ஒரு மேடையில பாஜகவுல எத்தனை சமூக விரோதிகள், குற்ற பின்னணி கொண்டவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கறத பட்டியல் போட்டு சொன்னாரு.
ஊர்ல நொண்டி நொசக்கா வெந்தது வேகாது, பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, சந்த கடையில கருப்பட்டி திருடிட்டு ஓடுனது, இந்த மொத்த கோப்பை அக்கடாக்கா கிடக்குதா.
இப்படி குற்றவாளிகளின் கூடாரமாக இருக்கக்கூடிய பாஜகவே இவரை வெளியேத்திடுச்சு அப்படின்னா இந்த திருச்சி சூர்யா அவர்களை வேற யாரு தன்னுடைய கட்சியில சேர்த்துக்க போறாங்க?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா?
இவரு பாஜகவிற்கு போன கதை தெரியுமா உங்களுக்கு? திமுகவுல இருக்கும்போது தனக்கு உரிய அங்கீகாரம் தரல, கட்சி பொறுப்பு தரல, தேர்தல்ல நிக்க சீட்டு தரல அப்படின்னு கோச்சிக்கிட்டு பாஜகவிற்கு போயிட்டாரு. அதாவது திமுகவே ஒரு இன துரோக கட்சி, அந்த கட்சியில அங்கீகாரம் தரல, பொறுப்பு தரல, தேர்தல்ல நிக்க சீட்டு தரல அப்படின்னுட்டு இனத்தின் எதிரியான பாஜகவுல போய் சேர்ந்துட்டார். அதாவது பதவிக்காக தன்னுடைய சொந்த இனத்தையே இனத்தின் எதிரிகளுக்கு காட்டி கொடுக்க துணிஞ்சிட்டாரு.
ஆடத்தும் உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
ஒரு தேசிய கட்சியில இருக்கிறோம், அதுவும் ஆளுங்கட்சியில இருக்கிறோம், நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற தைரியத்துல மற்ற கட்சி தலைவர்களை பத்தி பொது வெளியில எவ்வளவு கேவலமா பேசினாரு தெரியுமா? அதுவும் சமீப காலத்துல அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை பற்றியும் அவர்களின் குடும்பத்தை பற்றியும் பொது வெளியில சமூக வலைதளத்துல அவ்வளவு கொச்சையா பேசினாரு. இன்னைக்கு என்ன நிலைமை? அவருக்கு எது தைரியம் கொடுத்ததோ அந்த பாஜக கட்சியே அவரை வெளியே அனுப்பிடுச்சு. இதுக்காக தான் தம்பிகள் காத்துக்கிட்டே இருந்தாங்க.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே. ஏய்,
இனி பொது வெளியில அண்ணன் சீமான் அவர்களை பற்றியோ கட்சி உறவுகளை பற்றியோ தப்பா ஏதாவது பேசினா தம்பிகள் கலாய்க்கிற விதமே, அவங்களோட ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கும்.
ம், வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
மற்ற கட்சி தலைவர்களை பத்தி பேசுனதை விடுங்க, சொந்த கட்சி பெண் நிர்வாகி மருத்துவர் டெய்சிய ஒரு கால்ல, போன் கால்ல எந்த அளவிற்கு கொச்சையா ஆபாசமா பேசினாரு அப்படின்னு ஊரே கேட்டுச்சு.
நாளைக்கு என் ஜாதிகாரன் ஏறினாலும் வச்சுக்க, என் ஓபிசி நாளைக்கு என் சமுதாயம் இருக்கு, நாளைக்கு நான் தாண்டவா இந்த கட்சியை விட்டு நிக்கிறாலும் சரி, நாளைக்கு உனக்கு போடணும்னு நினைச்சேன்னா ரோட்ல விட்டு இழுத்து வச்சு அடிச்சுடுவேன். நீங்க மத்த மாதிரி நினைச்சுக்கிட்டு ஏன்ட்ட போட்டு பார்க்காத, மரியாதை கட்டுருவாங்க.
இங்க பாரு சூர்யா, சூர்யா,
நீ நீ ஊர்ல கேட்க விடாதுட்ட பதவி வாங்கிட்டு வந்து நிப்பா, நாளைக்கு நான் ஜோதிதமா கட்சி நிக்கிறேன், உன்ட்ட நாளைக்கு தலை குனிஞ்சு நிக்கணுமாடி? நீ புருஷனை ஊர்மையை விட்டுட்டு நீ ஊர்மை எடுத்துக்கிட்டு நீ பதவி நீ என் பொட்டாட்டியை பத்தி வேடிக்கை போட்ட.
உன்
கர்ம கர்மம் ஊராடாது. இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
அந்த ஒரு போன் கால்லயே பாஜகவுல என்ன நடக்குது, யாரு யார வச்சிருக்கிறா, எப்படியெல்லாம் கட்சி பொறுப்பு வாங்கப்படுது அப்படிங்கிற மொத்த வண்டவாளமும் வெளியே வந்துருச்சு. இவர் பேசுறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த அம்மா திருச்சி சூர்யா சிவாவோட குடும்பத்தையே இழுத்து வச்சு பேசுது.
உன் அம்மா உன் பொண்டாட்டிஸ் பண்றதெல்லாம் எங்ககிட்ட சொல்லாத.
ஒய்யா பொண்ணு ஒழுங்கா. ஏய் வா, ஏய் நான் இதை விட பெரிய ஏய் மூஞ்சிக்கு நேரா பேசுவேன்.
ஆ, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா இன்னைக்கு annamalai ஜிட்டு வா. உன் அம்மா உன் பொண்டாட்டி எல்லாம் விட்டு கொடுத்து நீ பிச்சை எடுத்த நீ நீ என்கிட்ட பேசாத.
ஏய் ஐயோ ஆமாப்பா ஆமாப்பா, சரிப்பா சரிப்பா.
உனக்கு ஒரிஜினல் எந்த திறமை இருந்தா காலங்காத்தால ஆறு மணிக்கு நாங்க கெட்ட வார்த்தை பேசுறோமா?
ஏய் என் என் பாரம்பரியம் என்னன்னு ஊருக்கே தெரியும், உன் வரலாறு என்னன்னு ஊருக்கே தெரியும், சரியா?
நீ உன்னோட பிசினஸ உன்னோட பிசினஸ்ல ஊரு ஆ, ஊருக்கே நீ ஒரு தெரியும்.
நீ எது ஏய் இருடி,
இங்க பாரு,
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
இனிமேட்டு நீ ஆஸ்பத்திரி நடத்த முடியாது. நாளைக்கு உன் என் முடியாது.
உங்க ஒய்ஃப மட்டும் ஊர் முழுக்க காமி, உங்க அம்மாவை காமி, இதெல்லாம் எங்களோட பிசினஸ்ல உங்க குல தொழில் இங்க காமிக்காத.
ரைட்டுப்பா, வாப்பா வாப்பா, அவன் ஒண்ணு வியாபாரம் பண்ணலாம். வாப்பா, உன்ன மாதிரி ஆளு.
உன்னோட வீட்டுல உங்க உங்க பாரம்பரிய தொழில் அது. இது எங்க கிட்ட காட்டாத.
வாங்கப்பா வாங்க.
அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
ஓஹோ, ஓ பொண்டாட்டிய இன்னொருத்த கேவலமா பேசுறது உனக்கு ஜாலியா இருக்கா? ஆடாடா ஆச்சரா.
ச்சே, எப்படிப்பட்ட தொண்டர்கள், எப்படிப்பட்ட கட்சி. அது சரி, தலைவன் எவ்வழியோ தொண்டர்களும் அவ்வழி. பாஜகவின் மாநில தலைவரான annamalaiயே கட்சியோட மூத்த நிர்வாகிகளோட வீடு, பெட்ரூமு, பாத்ரூமு அப்படின்னு எல்லா இடத்துலையும் ரகசிய கேமராக்களை பொருத்தி அவங்களோட தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் படம் பிடிச்சி அதை வச்சு மிரட்டி கட்சியை விட்டும் அரசியலை விட்டும் ஒதுக்கி வச்சுட்டு மிகப்பெரிய மாநில தலைவராக உருவெடுத்தார். ஆக கட்சியோட தலைவரே இவ்வளோ கேவலமா இருக்கும்போது இவங்க இப்படி எல்லாம் பேசுறதுல பெரிய ஆச்சரியமே இல்லை. இப்ப annamalai பண்ண இப்படிப்பட்ட வேலையால தமிழ்நாட்டுல பாஜகவின் பேரு ஆடியோ வீடியோ கட்சி அப்படின்னு மாறிடுச்சு. ஒருவேளை ஐபிஎஸ்ல இதுக்காக தான் ட்ரைனிங்கே எடுத்திருப்பாரு போல.
டேய், போலீஸ் ட்ரைனிங் இதுக்கு என்னடா இருக்கு? அங்க இதெல்லாமா சொல்லி தர்றாங்க?
ஆக இந்த ஆடியோ வீடியோ கான்ட்ராக்டர் annamalaiய தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக்கி மோடியும் அமித்ஷாவும் என்ன சாதிச்சாங்களோ இல்லையோ, ஏற்கனவே தமிழ்நாட்டில் நாரி போயிருந்த பாஜகவோட பேரை இன்னும் நார வச்சுட்டாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
இப்படிப்பட்ட தலைவரான annamalaiய பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படிங்கிறது திருச்சி சூர்யா சிவா அவர்களுக்கு பொறுக்கலையாம். அதனால யார் யார் எல்லாம் தலைவர் annamalaiய பத்தி விமர்சனம் செஞ்சாங்களோ அவங்கள பத்தி இவரு தப்பு தப்பா பேசிட்டாராம். கட்சியை விட்டு நீக்கினதை பத்தி தன்னுடைய சமூக வலைதளத்துல என்ன சொன்னாரு தெரியுமா? அதுதான் ஹைலைட்டு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமேல் பாஜகவில் இருக்க விரும்பவில்லை. அடடா, எனக்கும் சுயமரியாதை இருக்கு, ஓஹோ, எந்த நிலையிலும் அதை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எது சுயமரியாதையா, தன்மானமா? இத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு பாஜக காரனுக்கோ இந்த சங்கிகளுக்கோ ஏதாவது ஒரு துளி தகுதி இருக்கா? உங்களுக்கு எல்லாம் சுட்டு போட்டாலும் சுயமரியாதை வராது, தடி எடுத்து அடிச்சாலும் தன்மானம் வராது. பதவிக்காக தன்னுடைய சொந்த இனத்தை, மொழியை, நாட்டை குஜராத்தியான மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் ஆர் எஸ் எஸ் தலைவரான மோகன் பகவத்திற்கும் காட்டி கொடுத்து பிழைக்கிற மானங்கெட்ட ஈனங்கெட்ட பசங்க தானே நீங்க.
அடடடடடடா, இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
இவரை பத்தி எல்லாம் இவ்வளவு நேரம் பேசுறதே வேஸ்ட். ஏற்கனவே ஒரு தடவை இப்படித்தான் கட்சியை விட்டு நீக்கினாங்க, ஆனா மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப மறுபடியும் நீக்கி இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் மறுபடியும் சேர்த்துக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கறத. அவங்க இவரை மறுபடியும் சேர்த்துக்கிறாங்களோ இல்லையோ, இவரு கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் என்னென்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கறத ஒண்ணு ஒன்னா தன்னுடைய சமூக வலைதளத்துல இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம், தமிழ்நாடு பாஜகவிற்குள்ள இன்னும் பெரிய பெரிய வெடிகுண்டுகள் எல்லாம் வெடிக்க போகுது. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.